மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் தோப்புக்கரணம் எப்படி போடுறது முறைப்படி, அதனால் என்ன பயன்கள், அதை பற்றி பார்க்கலாம். இது நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சு காட்டுறேன். அதாவது ஆரம்பத்தில் உங்களுக்கு எப்படி வரும், கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் எப்படி வரும் செஞ்சு காட்டுறேன். இது உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செஞ்சாலே நல்ல பலன் கிடைக்கும். ரெண்டாவது இதனுடைய பயன்கள் நம்ம தோப்புக்கரணம் நம்ம காது இந்த வர்ம பாயிண்ட்டுக்கும் மூளைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இதனால் என்ன ஆகுனாக்கா, இந்த பயிற்சினால் அறிவு கூர்மையான அறிவு உண்டாகும், நினைவாற்றல் அதிகமாகும். அதே மாதிரி நினைவாற்றலை தக்க வைக்கிற பயிற்சி கிடைக்கும், அதாவது திறன் கிடைக்கும், ஞாபக சக்தி இருக்கும். இது எப்படின்னாக்கா, அதனால்தான் புத்தி கூர்மையை உண்டாக்கக்கூடிய பயிற்சி. அதனால்தான் நம்ம கடவுள் விநாயகர் அம்மா அப்பாவை சுற்றி வந்துட்டு மாம்பழத்தை வாங்கின கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நம்ம விநாயகர் கோயிலுக்கு போகும்போது, விநாயகரை கும்பிடும்போது தோப்பு கரணம் தான் போடுவோம். ஏன்னா அதனுடைய பலன்கள் புத்தி கூர்மை உண்டாக்கக்கூடிய பயிற்சி, ஞாபக சக்தியை தரக்கூடிய பயிற்சி. இது வர்ம பாயிண்ட்டு. இந்த வர்ம பாயிண்ட்டுக்கும் குறிப்பாக சிறுமூளைக்கும் நல்ல தொடர்பு, நெருங்கிய தொடர்பு உண்டு. ரெண்டாவது, அது மட்டும் இல்லாமல் நம்ம உட்கார்ந்து உட்கார்ந்து எழுந்திருக்கிறதுனால முட்டிக்கு பயிற்சி கிடைக்கும். அதே மாதிரி இடுப்பு வலி போகும், பேக் பெயின் போகும், முதுகு வலி போகும். ரெண்டாவது நம்ம நுரையீரலுக்கு தூய்மையான காற்று தேவையான அளவு துரிதமாக ஆக்சிஜன், அதாவது பிராணவாயு உள்ளே போய் வெளியே வரும், கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும். இதயத்துக்கு இரத்த ஓட்டம் துரிதமாக பாயும். ஏன்னாக்கா நம்ம வந்து செய்யும்போது உடம்புடைய ரத்தம் ஃபுல்லாக நமக்கு மேல் பக்கத்து நல்லா வந்து ப்ரெஷர் பண்ணி மேலே போகிறதுனால இதயத்துக்கும் நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். சின்ன சின்ன அடைப்புகள்லாம் நீங்கிடும். இது வந்து மூளைக்கான பயிற்சி மட்டும் இல்லாமல் முழு உடம்புக்குமான பயிற்சி. முக்கியமாக வந்து இந்த தோப்பு கரணம் போடுறது வந்து மூளைக்கும் உடம்புக்கும் ஆரோக்கியம் தரக்கூடிய பயிற்சி. அதனால தான் கடவுள் சன்னதியில் நாம் வந்து தோப்பு கரணம் போடக்கூடிய காரணம் அதுதான். அது பாருங்கள், இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் செய்யும்போது, அதாவது 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களும் சரி, புதுசாக செய்கிறவங்களும் சரி, ஆரம்பத்தில் எப்படி செய்யணும்னு பாருங்கள். காலை கொஞ்சம் அகலமாக கேப் வச்சிங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு கால் கொஞ்சம் அகலமாக கேப் வச்சிங்கனாக்கா கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆரம்பத்தில் இந்த மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது நமக்கு எல்லாம் வந்து லூப்ரிகேட் ஆகிறதுனால ஈஸியாக இருக்கும். செஞ்சுட்டு அப்படியே ஒரு 10 கவுண்ட் உட்காருங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. உங்களுக்கு தேவையான அளவு காலை ஓப்பன் பண்ணிங்க. இரண்டாவது பாருங்கள், இதே நீங்கள் ஒரு 10 நாளோ 20 நாளோ இது எனக்கு செய்யும்போதே பாருங்கள், இந்த நல்லா உங்களுக்கு பலன் தெரியும். இப்போ நம்ம செய்தது குறைவாக செஞ்சோம், அது நல்ல பலன் தெரியும். இது உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆனப்புறம் பாருங்கள். ஏன்னா ஒரே அடி கீழே போகாது, இவ்வளோ தான் வரும். இப்படி போங்க, அப்புறம் இப்படியே உட்காருங்க. ஆனால் முட்டி பிடிச்சிங்க. உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி செய்யலாம் நீங்கள். இப்போ இது ரெண்டாவது முடிஞ்சது பாருங்கள். இப்போ அடுத்தது பாருங்கள், மூன்றாவது. பொறுமையாக செய்யும்.
செஞ்சிட்டோம். இப்போ தோப்புக்கரணம் போடுறோம் பாருங்கள். SIT UP. இது வந்து நமக்கு இந்த காதோடைய நுண்ணில் இருக்கிற வர்ம பாயிண்ட்டை பிடிக்கணும். இந்த கட்டவரல் நகம் வந்து வெளியில் தெரியணும். பாருங்கள், இப்படி பிடிங்க. இதே வந்து பாருங்கள், நீங்கள் கை கீழே இருந்ததுனாக்கா உங்களுக்கு பிடிக்கும் முதல்ல கஷ்டமாக இருக்கும். அதனால் கை தூக்கிங்க பாருங்கள். தூக்கும்போது கேப் விடுது பாருங்கள். இந்த ரெண்டு தோள்பட்டையும் உங்களுக்கு உள்ளே வரும். இப்படி இருந்தால் வராது. தூக்கிக்கின்னு இப்படி பிடிச்சிங்க, நகம் வெளியே இருக்கு பாருங்கள். இப்போ நீங்கள் அப்படியே உட்காரும்போது கை இறக்காமல் தூக்கியே செய்யுங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம உட்காந்து பாருங்கள், இந்த வர்ம பாயிண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக தானாகவே அழுத்தம் கொடுக்குது பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஆரம்பத்தில் ஃபுல்லாக உட்கார முடியாதுன்னாக்கா நீங்கள் கம்மியாக உட்காந்தாலும் காதை பிடிக்கிறது இப்படி பிடிங்க. என்ன இப்படி பிடிச்சா யூஸ் இல்லை. கட்டை வரல நாக்கு வெளியில் இருக்கணும். பாருங்க, கை தூக்கணும் பாருங்க, தூக்கின்னு இவ்வளோ வந்து எவ்வளோ செய்யுங்க. இதையே தொடர்ந்து செய்யுங்க செய்யுங்க. இது உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடுது அப்படின்னாக்கா ஃபுல்லாக உட்காருங்க பாருங்கள். கை இப்படி வைக்கல, இப்படி வச்சுக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், முட்டியில் இடிக்கல பாருங்கள். இப்படி வச்சா முட்டியில் இடிக்கும். இதனால் பாருங்கள், நல்லா பேக் பெயின், இடுப்பு வலி எல்லாம் சரியாகும். இப்போ நீங்கள் இது பண்ணிட்டீங்க. நீங்கள் இதோட இதையே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். வேகமாக செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம செஞ்சது உங்களுக்கு பாதி வந்தாலும் இவ்வளோ வந்தாலும் இவ்வளோ வந்தாலும் இவ்வளோ வந்தாலும் அவ்வளோ செய்யுங்க. உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடுது அப்படின்னாக்கா வேகம் எப்படி செய்யுதுன்னு பாருங்கள்.
இந்த மாதிரி செய்துங்க. நல்லா உடம்பு ஃபுல்லாக நமக்கு ஃப்ரீ ஆகிடும். ரிலாக்ஸ் வேணும்னாக்கா அதாவது காற்றை வாயால் விடுங்க. காற்று வாயால் விட்டால் உடம்பு ரிலாக்ஸ் ஆகிடும். நல்லா பாருங்கள், காற்று நல்லா போய் நல்லா வெளியே வருது பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காகவே நல்லா காற்று உள்ளே போகும், ஆட்டோமேட்டிக்காகவே அசுத்தங்கள் வெளியாகும். நம்ம செய்த பயிற்சி அப்படி. அதே மாதிரி இரத்த ஓட்டமும் எப்படி நமக்கு ஆட்டோமேட்டிக்காக காற்று உள்ளே போய் தானாக வருதோ அதே மாதிரி ரத்த ஓட்டமும் இதயத்துக்கும் மூளைக்கும் நல்லா ரத்த ஓட்டம் துரிதமாக பாயும். ரிலாக்ஸ் ஆகிடுது. அப்படி நார்மல் இயல்பான சுவாசத்தில் ஒரு நிமிடம், 2 நிமிடம், 3 நிமிடம் எந்த ஆசனம் உங்களுக்கு பிடிக்கும் அந்த ஆசனம் உட்காந்துக்கின்னு ரிலாக்ஸ் பண்ணிங்க. நம்ம எப்பயுமே ஒரு பயிற்சி செய்யும்போது மூச்சு வாங்குதுனாக்கா ஒரு 2-3 முறை மூக்கால் இழுத்து வாயால் விடுங்க. அப்புறம் ஒரு முறை 2 முறை மூக்கால் இழுத்து மூக்காலை விடுங்க.
இப்போ சுவாசம் நார்மலாகி போச்சு. இப்போ அப்படியே உட்காருங்க. எப்படி வேணாலும் உட்காரலாம். ரமண ரிஷி முத்ரா இது. பைரவ முத்ரா, பைரவி முத்ரா, சின் முத்ரா, இல்லை ஞான முத்ரா. சுஷ்முன கிரிய நாடி முத்ரா. டைம் இருந்தால் செய்யுங்க, இல்லை அப்படியே உங்களுக்கு மூச்சு ஆஸ்வாசம் ஆன அப்புறம் உட்காந்துக்கலாம், படுத்துக்கலாம். கை காலெல்லாம் ஃப்ரீயாக போட்டு சாந்தி ஆசனம், கையை காலை அசைவு இல்லாமல் படுத்துட்டு இந்த ஒரு பயிற்சி உங்களுக்கு உடம்பு முழுக்க அனைத்துக்குமான பயிற்சி கிடச்சி போச்சு. உடம்பே உங்களுக்கு பஞ்சு மாதிரி ஆகிடும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோ எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அவங்கள பார்த்துட்டு சிரிச்சாங்கன்னா உங்களுக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம். எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.